யோகானஸ் செபாஸ்டியன் பாக் மூலம் கடவுள் சுவாசித்தார். லுட்விக் பீத்தோவான் மூலம் கடவுள் பேசினார். வோல்ஃப்காங் அமதேயுஸ் மோசார்ட் மூலம் கடவுள் சிரித்தார். ஆனால் நம்முடைய இசைஞானி இளையராஜாவின் மூலம் கடவுள் சுவாசிக்கிறார், பேசுகிறார், சிரிக்கிறார். அன்பிற்கினியவர்களே, மாமல்லபுரம் திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். இன்று அகில உலக இசை தினம். இசை கலைஞர்கள், பாடகர்கள் அனைவருக்கும் இன்றைய நாளின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இசையும் கடவுளும் ஒன்று. இசை நம்மை தாளாட்டும், தூங்க வைக்கும், சிந்திக்க தூண்டும், சிலிர்க்க வைக்கும், பக்தி பரவசமூட்டும், விடுதலைக்காக புரட்சி கொந்தளிக்கும், இதயத்தை சோகத்தால் கசக்கி பிழியும், அழ வைக்கும், மகிழ்ச்சியால் குதூகலிக்க வைக்கும். குழந்தையின் அழுகுரல் ஒரு சுகராகம்தானே. இசைக்கவும் பாடவும் எல்லாராலும் முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே கடவுள் கொடுக்கின்ற அற்புதமான வரம் அது. என் பெற்றோர்களிடமிருந்து பாடுகின்ற கடவுளின் வரத்தை நான் பெற்றேன். ஓரளவுக்கு இசைக்கருவியை மீட்டுகின்ற ஆற்றலும் பெற்றேன். 60-70 பாடல்களை எழுதி அழகோயுமே எங்கள் அன்னை மரியே என்பது போன்ற பாடல்களை எழுதி இசையமைக்கும் வாய்ப்பு பெற்றேன். ஒரு சில பாடல்களை ஒளிநாடாவில் பாடுகின்ற பாக்கியமும் பெற்றேன். கடவுளுக்கு நன்றி. உதவிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி. 1998ஆம் வருடம் நான் எழுதி இசையமைத்த என்னுடைய முதல் ஒளிநாடா உயிரே உன்னோடு. அதில் இந்தோள ராகத்தில் நான் பாடிய என் வாழ்வில் என்றும் நீ இயேசுவே, இதோ உங்களுக்காக. சகமா தானிசா சானித மகசா, என் வாழ்வில் என்றும் நீ இயேசுவே,
வாழ்வில் என்றும் நீ இயேசுவே, எல்லாமும் நீயே என் இயேசுவே. சுகமான வாழ்வு நான் வாழ்ந்த போது சுவை கூட்டும் அமுதாய் என்னில் சேர்ந்த தலைவா.
வாழ்வில் என்றும்.
இசையின் மூலம் விடுதலை வேள்வியில் தீமூட்டிய ஜமைக்கா விடுதலை வீரர் பாப் மார்லே, ஆந்திர புரட்சியாளர் கத்தார், இன்று கேரளத்தில் விடுதலை தீமூட்டும் புரட்சி பாடகன் வேடன். எல்லாருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இசையில் இறைவனை காண, சக மனிதனையும் இயற்கையையும் நேசிக்க தொடரட்டும் நம் இசை பயணம். நன்றி.